என் பிள்ளைய நல்ல விதமாக படிக்க வச்சு நல்லா பெரிய வச்சு எனக்கு என்ன வேணுமோ கேளுப்பா, நான் எல்லாமே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால எனக்கு அதுவே போதும். அம்மா எனக்கு அதுவே போதும். அம்மா இருக்கிற வரைக்கும்.
ஓகே, இந்த வீடியோ வந்து நான் அதில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். கண்டென்ட்டுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது. நான் எதேச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த வீடியோ. என்னையே கண்கலங்க வச்ச வீடியோ, எனக்கு என்னுடைய தாயை ஞாபகப்படுத்தின இந்த வீடியோ. இன்றைய காலத்து என்னுடைய சகோதரர்கள் நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பேசுகிறேன். அதாவது பெற்றோர்கள் எல்லாருக்கும் முக்கியமான ஒரு தேவை என்னன்னு பார்த்தா, நம்ம சம்பாதிச்சு அவங்களுக்கு கொடுக்குறதோ இல்லை வந்து அவங்கள நல்லா வச்சுக்கணுங்கிறதோ கிடையாது. தான் பிள்ளை நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறதான் எல்லா பெற்றோருடைய முதன்மையான ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு செட்டில் ஆகி இருக்கக்கூடிய நல்ல பெரிய அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு பாசம் இல்லையான்னு கேட்டால் பாசம் உண்டு, ஆனால் ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம பிள்ளை ஒரு மாதிரி அப்படி இப்படி திரிஞ்சாலும் நம்ம சேர்த்து வச்சிருக்கோம், தப்பிச்சுப்பான் நம்ம பிள்ளை பொழைச்சிப்பான் அப்படின்னு. ஆனால் அந்த செட்டிலே ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க பாருங்க. அந்த அப்பா அம்மாவுடைய வேதனை வந்து சொல்லி தணிக்க முடியாது. இன்னைக்கு நான் சமுதாயத்தில் நிறைய சகோதரர்களை பார்க்க தானே செய்கிறோம். உண்மையை சொல்ல போனால் நல்ல செட்டில் ஆகி இருக்கிற பசங்களை விட நார்மல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற பசங்க வந்து அந்த கஷ்டத்துல இருந்து முன்னேறணும், நம்மளும் அப்படி போகணும் இப்படி போகணுங்கிறத யோசிக்கிறதை விட்டுட்டு தாறுமாறாக திரியிற நிறைய நம்ம சகோதரர்கள் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இதில் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆமா இல்லை அப்படின்னு சிந்திச்சு ஒருத்தன் அதுக்காக தன்னுடைய பயணத்தை மாற்றினோம்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஒருத்தரை மாற்றினா போதும், ஒருத்தர் மாறினா போதும், அதுக்காக தான். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அம்மா வந்து ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்குற ஒரு அம்மா. மேபி அப்பா இருக்கிறாங்களான்னு தெரியல. அந்த பையன் வந்து மருத்துவக் கல்லூரியில் வந்து அந்த பையனுக்கு இடம் கிடச்சிருக்கு. அந்த பையன் என்ன சொல்கிறாங்க, சந்தோஷம் எல்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் அந்த பையன் கண்ணில் கண்ணீர் வந்தோன்னு சொல்கிறாங்க, அம்மா அம்மா இருக்கிற வரைக்கும் அப்படின்னு. எனக்கு அந்த வார்த்தை வந்து எங்கள் அம்மாவை தான் ஞாபகம் வருது. ஏன்னா எங்கள் நாங்கள் பயங்கர கஷ்டப்பட்டுருக்கோம். எங்கள் அம்மாலாம், எங்கள் அம்மா தான் என்னுடைய பவரே. இன்னைக்கு நான் அந்த லெவலில் இருக்கேன்னா அதுக்கு வந்து என் தாய் தான், அவளுடைய வார்த்தைகள் தான் சேம், அம்மா இருக்கிற வரைக்கும்.
முதல்ல அவங்க இங்க சகோதரர்கிட்ட பேசும்போது எனக்கு கண்ணு கலங்கிடுச்சு, இப்பவும் கண்ணு கலங்குது. அந்த ஒரு நம்பிக்கை தான். அம்மா இருக்கிற வரைக்கும் நீ வந்து கலங்கக்கூடாது, ஜெயிக்கணும். இன்னைக்கும் பல கஷ்டங்கள்ல வந்து அவளுடைய அந்த வார்த்தைகள் தான் நம்மளை ஸ்ட்ராங் பண்ணும். இதை வந்து இன்னும் உள்ள நிறைய சகோதரர்கள் வந்து அந்த அப்பா மேல உள்ள அப்பா அம்மா மேல அந்த அந்த பாசத்தை உணர்றதில்லை, அவங்களுடைய வேதனையை உணர்றதில்லை. அவங்க மனசுல இருக்கிற ஒரே ஆசையே தான் பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறது மட்டும்தான். படிக்க மாட்றான், ஊதாரியா சுத்துறான், அடுத்த நம்மளுடைய ஃபியூச்சரை பத்தி கவலைப்பட மாட்றான். இவங்க கஷ்டப்பட்டு இந்த நேரம் அந்த பிள்ளைய பாத்துக்கிறாங்க. சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, இருந்தாலும் அந்த பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டாங்க, பாத்துப்பாங்க. ஆனா அவங்க மனசுல இருக்க வேதனை என்னவா இருக்கும் தெரியுமா? நாளைக்கு நம்ம இல்லைன்னா நம்ம பிள்ளை என்ன ஆவானோ, இப்படி திரியிறானே. அந்த வேதனையோட அந்த அப்பா அம்மா இருந்து கடைசியில அவங்க வாழ்க்கை முடியும் போது அவன் உண்மையிலேயே உருப்படாம இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன வாழ்க்கை? நம்ம நம்மளை பெத்தவங்களுக்கு நான் நம்மளை பெத்த உண்மையான கடவுளே அவங்க. அந்த உலகத்துல வாழும் கடவுள், நம்ம கண்ணுக்கு தெரியிற கடவுள் அவங்க தான். அதுங்களுக்கு நம்ம பண்ணாம நம்ம பிற்காலத்துல வேற என்ன பண்ணி என்னத்துக்கு? ஓகேவா? அதனால எனக்கு சொல்ல வர்றது இந்த தான். நீ யாருக்காகவோ என்ன என்ன பண்றியோ அதெல்லாம் தெரியாது. நீ நாளைக்கு வந்து ஊதாரியா திரிஞ்சிட்டு இருக்கிற உன் லவ்வருக்காக மாறலாம், உன் லவ்வருக்காக நீ வந்து நல்ல பையனா மாறலாம், நல்ல வழியை தேர்ந்தெடுக்கலாம், அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா ஒரு ஒரு செகண்ட் நினைச்சு பாரு, உனக்காக மட்டுமே ஏங்குற இதயம் அந்த ஒரு இதயம் தான், உன் தாய் தந்தை மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. உண்மையை சொன்னா உனக்காக நீ துடிக்கிறத விடையும் உன் தாய் தந்தை தான் உண்மையாவே துடிப்பாங்க. எல்லா அப்பாவும், எங்க அப்பாவும் சரி, என்கிட்ட எனக்கு எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். உண்மையை சொன்னா எங்க அம்மாவோட எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் எது சொன்னாலும் எனக்கு கோவம் வரும், சண்டை போடுவேன். அது யாருன்னே தெரியாது, அது இயற்கைன்னு நினைக்கிறேன். அம்மாவும் அப்படிதான். அதுகளுக்கு இன்ன அன்னைக்கு நான் ஒரு ஆண்டவனுடைய ஆசையில நல்லா இருக்கேன், ஒரு லெவல்ல இருக்கேன். அதை நினைச்சு அதுக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை அப்படியே கொண்டு போகணும். இதே மாதிரி நான் சொல்றது ஒண்ணும் இல்லடா கண்ணுங்களா, கோடி கோடியா நீ சம்பாதிக்கணும், கோடி கோடியா நீ சம்பாதிச்சிடணும், பெரிய ஐஏஎஸ் ஆயிரணும்லாம் கேட்கல. நாளைக்கு நான் இங்க நான் நம்ம இல்லாட்டாலும் நம்ம பிள்ளை நல்லா இருப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து உங்க அப்பா அம்மாவுக்கு உருவாக்கி கொடுங்க. ஓகேவா? இந்த இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அந்த பையனை பாராட்டணும். முடிஞ்சா என்னைக்காவது முடிஞ்சா அந்த பையனை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். தன்னுடைய அம்மாவுக்கு அம்மாவுக்காக படிச்சிருக்கிறான், நல்லா படிச்சிருக்கிறான், மருத்துவக் கல்லூரியில வேலை கிடைச்சிருக்கு. அந்த அம்மாவுடைய மனசு எப்படி இருக்கும், என் பிள்ளை என் பிள்ளை பெரிய லெவலில் வந்துருவான்ப்பா, என் பிள்ளை சம்பாதிச்சு. நிறைய பேர் குடிக்கிறான், காலேஜ் ஸ்கூல் ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்கிறது இல்லை, குடிக்கிறான், நாசமா போறான், ஊர் சுத்துறான். நிறைய பேர் நான் பாக்குறேன். எனக்கு அதான் சங்கடமா இருக்கு. அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய மனவலி இப்படித்தானே இருக்கும். நம்ம பிள்ளை சொல் பேசி கேட்க மாட்டேங்குது, நாளைக்கு நம்ம இல்லைன்னா என்ன பண்ணுவான் அவன்?
நம்ம இல்லைன்னா நம்ம பிள்ளையோட நிலைமை என்ன? அந்த ஏக்கம் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அதை கொஞ்சம் உணர்ந்து பாருங்கடா கண்ணுங்களா. யாருக்காக இல்லாட்டாலும், உனக்காக இல்லாட்டாலும் அவங்களுக்காகவாது உன் வாழ்க்கையை கொஞ்சம் நல்லதாக மாற்றிக்கோ. உன்னை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணு, கொஞ்சம் படிங்க. படிக்கிற பசங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற பசங்களே படிக்காமல் கண்டமேனிக்கு திரியிறது தான் பார்த்துருக்குறேன். நானுமே ஆசிரமம் போஸ்ட் ஆஃபீஸ், இந்த விஷயத்தை நான் வந்து பேசணும். ஆசிரமம் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது ஒரு கணவனை இழந்த தாய் வந்து என்கிட்ட கண்ணீர் விட்டது வந்து இன்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. அந்த பையன் வந்து அவங்க தந்தை இறந்த பிறகு பத்தாம் கிளாஸ் படிக்கிறான், படிக்க மாட்டேன்னு சொன்னது, ஊதாரியாக ஊர் சுற்றுனது, அதை நினச்சி அவங்க அம்மா வருத்தப்பட்டது, அவங்க அம்மாவே அந்த பையன் படின்னு சொன்னதுக்காக அடிக்க போனது, இதெல்லாம் என்னடா வாழ்க்கையை வாழ்கிறோம், மனுஷ வாழ்க்கையை வாழ்கிறோமா மிருக வாழ்க்கையை வாழ்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கடா கண்ணுங்களா. மேபி இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு சொல்லாததுனால நீங்கள் வந்து இருக்கிறீங்களான்னு தெரியல. ஒருவேளை நான் சொல்லி ஒருத்தன் மாறினா சந்தோஷம். கொஞ்சம் சிந்திங்கடா. நீங்க மனுஷன், நம்மளாம் மனுஷன், ஓகேவா? சும்மா அப்படியே என்ன என்ன கிடைக்கும் நாளைக்கு? நீ தான் கஷ்டப்படுவ, ஓகேவா? உன்னாலையும் சந்தோஷமா இருக்க முடியாது. நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சவங்களுக்கும் உன்னால சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. அதனால இப்போ இப்போ உள்ள இளைஞர்களுக்கும் கா ஸ்கூலு காலேஜ் படிச்சுட்டு இருக்க சகோதரர்களுக்கும் சொல்றேன், சந்தோஷம். இப்போ நீங்க சும்மா ஃபன் பண்றேங்கிற பேர்ல உங்களுடைய எதிர்காலத்தை இழந்துடாதீங்க. எல்லாம் இருக்க வேண்டியதுதான், அளவோடு இருக்கணும். அட் the same time நமக்கு என்ன தேவையோ அதுலேயும் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். படிக்கணும்னா நல்லா படி. உன்கிட்ட உனக்கிட்ட வேற ஏதாவது டேலண்ட் இருக்குன்னா அந்த டேலண்ட்டை வளர்த்துக்கோ. நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுங்க. கெட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை செலவழிக்காதீங்க. கெட்ட விஷயங்களை நோக்கி போகாதீங்க. இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் இந்த கஞ்சா அப்படின்னு இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறான். உன் அப்பா அம்மாவை சிந்திச்சு பாரு, நீ கஞ்சா அடிக்கிறேன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்களா? கான்செப்ட் இதுதான். உன் தந்தை தாய் மேல கொஞ்சம் பாசம் வைடா. பாசம் வச்சுன்னா நீ நல்லவன் ஆயிருடா. தந்தை தாயை நீ வந்து கடவுளா நினைச்சேன்னா நீ நல்லவன் ஆயிருவ. சீரியஸா, வேற ஒண்ணுமே கிடையாது. அதான் சொல்றேன் நான் என்னைக்குமே, நீ கண்ணுக்கு தெரியாத கடவுளை வணங்குனியா இல்லையாங்கிறது ரெண்டாவது. கண்ணுக்கு தெரிகிற உன்னுடைய கடவுளை நீ வணங்கு, நீ நல்வழிப்பட்டுருவ. கண்ணுக்கு தெரிகிற உன் தாய் தந்தையை நீ வணங்கிட்டேன்னு வச்சுக்கியேன், அவங்களுக்கு மேல ஒரு பயம் இருக்கும், பக்தி இருக்கும், பாசம் இருக்கும். அதுக்காகவாது நீ தீய வழியில போக மாட்ட, நல்ல செயல்களை செய்வ, முன்னேறுவ, நீ நல்லா இருப்பங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு கொடுப்ப. அதை விட இந்த உலகத்துல நம்ம சாதிக்க போற சாதனை எதுவுமே இல்லைடா, எதுவுமே இல்லை. உன் தாய் தந்தைக்கு என் பிள்ளை நல்லா இருப்பான்டா நாங்க இல்லாட்டாலும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறத விட இங்க நம்ம சாதிக்க போற சாதனை ஒண்ணுமே கிடையாது. ஓகே, இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.